இவங்க கூடலாம் யார் நடிப்பா அப்படின்னு ஆரம்பத்தில் ஹீரோயின்கள் நடிக்க முடியாது அப்படின்னு ஒதுக்கிய நம்ம தமிழ் ஹீரோக்கள் யார் யாருன்னு தெரியுமா? இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நம்ம யோகி பாபு. பெரிய உடம்பு, கருப்பாக இருக்காரு, முடி என்ன இப்படி இருக்குது அப்படின்னு இவரை நிறைய ஹீரோயின்கள் கிண்டல் பண்ணி இவர் நடிக்கிற படங்களில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில படங்களில் பன்னி மூஞ்சி வாயான்னு இவருக்கு பேர் வச்சு ஓப்பனாகவே கலாய்ச்சிருப்பாங்க. ஆனால் அது எதையுமே பொருட்படுத்திக்காத நம்ம யோகி பாபு அவரோட மைனஸ் பாயிண்ட் எல்லாத்தையுமே ப்ளஸ் பாயிண்ட்டாக மாற்றி இன்றைக்கி தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத காமெடி ஆக்டராக வலம் வந்துட்டுருக்காரு. ஸ்டார்டிங்கில் இவர் பண்ண காமெடிலாம் ரொம்ப எடுக்கலை. ஸோ அதனாலேயே நிறைய ப்ரொடியூசர்ஸ் அவங்க படத்தில் இவரை கமிட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யோசிச்சாங்க. ஆனால் சந்தானம் அப்படின்ற காமெடி ஆக்டர் ஹீரோவாக மாறினதுனால சந்தானத்தோட இடத்த பிடிக்கிறதுக்கு யாருமே இல்லாமல் தமிழ் சினிமாவில் ஒரு காமெடி ஆக்டருக்கான ரோல் காலியாக இருந்தது. அந்த இடத்த ரொம்ப கணக்கச்சிதமாக அழகாக பிடிச்சி உக்காந்துட்டாரு நம்ம யோகி பாபு. அந்த டைமில் அவர் நடித்த படம் எல்லாமே ஹிட். முக்கியமாக கோலமாவு கோகிலா. கோலமாவு கோகிலா படத்தில் நயன்தாராக்கே ஜோடியாக நடிச்சிருப்பார். ஸோ அவர் நடித்து டூயட் பண்ணதை பார்த்து தமிழ் சினிமாவில் எல்லாருமே வாயை பொளந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த படமும் மிகப்பெரிய ஹிட். இப்போது தமிழ் சினிமாவில் இருக்க நிறைய கதாநாயகிகள் அந்த படத்துலேருந்து யோகி பாபு கூட நாங்களும் நடித்து பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவரோட கால் ஷீட்டுக்காக ஏங்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின்ஸ் மட்டும் இல்லைங்க, நிறைய ப்ரொடியூசர்ஸுமே ஹீரோ கால் ஷீட்டுக்கு முன்னாடியே யோகி பாபு கால் ஷீட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பின்னாடி ஓடிட்டே இருக்காங்க. ஆனால் யோகி பாபு இப்போ ரொம்ப பிஸியாக இருக்கிற காரணத்தால ரொம்ப செலக்டடான பீப்புள்ஸுக்கு மட்டும் தான் கால் ஷீட் கொடுத்துட்டு இருக்காராம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய காமெடி ஆக்டர்ஸ் இப்போ ஹீரோவாக நடிச்சிட்டு வராங்க. ஸோ அந்த வரிசையில் யோகி பாபு வருவாரா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அண்ட் இந்த லிஸ்ட்டில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது நம்ம ஆர்ஜே பாலாஜி. ஆர்ஜே பாலாஜியை பற்றி நான் உங்களுக்கு சொல்லி தெரியணும்னு அவசியமே கிடையாது. ரேடியோவில் இருக்கும்போதே நிறைய ஃபேன்ஸை கொண்டவர் ஆர்ஜே பாலாஜி. மிகப்பெரிய ஃபேன் பேஸோட சினிமாக்குள்ளே என்ட்ரி கொடுத்த ஆர்ஜே பாலாஜி ஸ்டார்டிங்கில் சின்ன சின்ன காமெடி கேரக்டர்ஸ் தான் பண்ணியிருந்தார். திடீர்னு ஒரு கட்டத்தில் ஹீரோவாக ட்ரை பண்ணும்போது அவரோட படங்களில் ஹீரோயின்ஸ்லாம் யாருமே நடிக்கிறதுக்கு முன் வரவே இல்லை. இப்போ தான் ஹீரோவாக இருக்காரு, ஆளை பார்க்கறதுக்கும் ஹீரோ மாதிரிலாம் இல்லை, படம் ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னா மார்க்கெட்டே போயிடும் அப்படின்னு நேரடியாகவே அவரோட படத்தில் நடிக்க மறுத்துருக்காங்க. ஆனால் அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி எல்கேஜி, மூக்குத்தி அம்மன், வீட்டில் விசேஷம் போன்ற படங்களில் நடித்து ஹிட்டு கொடுத்தாரு ஆர்ஜே பாலாஜி. அது என்னப்பா ரெண்டாவது படத்துலேயே நயன்தாரா கூட நடிச்சிட்டாரு, இதுக்கு மேலே என்ன வேணும்னு கேட்குறீங்களா? மூக்குத்தி அம்மன் படத்தில் நயன்தாராக்கு அவர் ஜோடியாக நடிக்கலை, அவங்க ஒரு அம்மன் கேரக்டர் தான் பண்ணியிருப்பாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா மூக்குத்தி அம்மன் படத்தில் ஆர்ஜே பாலாஜியும் one of the director. So இதனாலேயே நயன்தாராக்கு அம்மன் ரோல் கொடுத்துருப்பாரு. ஹீரோயின்ஸ்க்கெலாம் முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்றதுனாலேயே இப்போ அவரோட படங்களில் நடிக்க ஹீரோயின்ஸ்லாம் ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. ஆர்ஜே பாலாஜி காமெடினா இருந்து ஹிட்டு கொடுத்தாரு, ஹீரோ ஆகிட்ட அப்புறமாவும் ஹிட்டு கொடுத்தாரு. இப்போ அடுத்த பரிமாணமான டைரக்ஷனில் இறங்கியிருக்காரு. சூர்யாவை வச்சு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படத்தையும் ஹிட்டு கொடுப்பாரா அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அண்ட் இந்த லிஸ்ட்டில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது நம்ம விமல். விமலை பற்றி சொல்லணும்னா கிராமத்து கதைகளுக்கு ஏற்ற முகம் கொண்டவர். கிராமத்து சப்ஜெக்டில் விமலை கொண்டு போய் போட்டால் அப்படியே ஆப்டாக புரிஞ்சிருவார். அதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு தான் களவாணி படம். களவாணி படத்தில் அவரை தவிர யாராலையும் நடிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பார்.
அந்த படத்துக்கு அப்புறம் வாகை சூடவா, மஞ்சப்பைன்னு ஹிட்டான படங்களை விமல் நடிச்சிருந்தாலும் அவரோட மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஏறவே இல்லை. ஸோ விமலோட மார்க்கெட்டை ஏற்றணும் அப்படின்னு முன்னணி ஹீரோயின்ஸை அவரோட படத்தில் நடிக்க வைக்க ட்ரை பண்ணாங்க. ஆனால் விமலா அப்படின்னா வேணாம் அப்படின்னு நிறைய ஹீரோயின்ஸ் அவரோட படத்தில் நடிக்க மறுத்துட்டு இருக்காங்க. காரணம், காமெடி ஹீரோவாக வெற்றிகரமாக போயிட்டு இருக்கும்போதே மாஸ் சப்ஜெக்ட்லாம் எடுத்து பண்ணாதான் முன்னணி கதாநாயகிகள் கூட நடிக்க முடியும், அப்போ தான் மார்க்கெட்டும் ஏறும். இப்படி தான் சிவகார்த்திகேயனுக்கு நடந்தது. ஆனால் அந்த விஷயத்தை விமல் பண்ண தவறிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு வரைக்கும் விமல் சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள் தான் பண்ணிட்டு வராரு. ஃப்யூச்சரில் அந்த லைனை பிடிப்பாரா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அண்ட் இந்த வரிசையில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது நம்ம தனுஷ். தனுஷை பற்றி சொல்லணும்னா அவரோட வளர்ச்சி இன்றைக்கி நம்ம நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு ரொம்ப பெருசாக வளர்ந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். கோலிவுட் மட்டும் இல்லாமல் பாலிவுட், ஹாலிவுட்னு அவரோட புகழ் கொடி கட்டி பறந்துட்டு இருக்குது. ஆனால் தனுஷோட இனிஷியல் ஸ்டேஜில் தனுஷை கிண்டல் பண்ணாத ஆளே கிடையாது. இந்த பையனை பார்த்தா ஹீரோ மாதிரியே இல்லை, இவனுக்கு நடக்க தெரியல, ஓட தெரியல, நடிக்க தெரியல, டயலாக் கூட பேச தெரியல, ஆனால் இவன் கூடலாம் என்னை ஹீரோயினாக நடிக்க சொல்கிறாங்க அப்படின்னு பல ஹீரோயின்கள்லாம் தனுஷை பார்த்தாலே தெரிச்சு ஓடிடுவாங்களாம். செல்வராகவன் அப்படின்ற ஒரு டைரக்டருக்காக மட்டும்தான் தனுஷ் கூட நடிக்கிறோம் அப்படின்னு பல முன்னணி கதாநாயகிகள் பேட்டிகளை கொடுத்துருக்காங்க. ஆனால் அவரோட விடாமுயற்சினால இன்னைக்கு தமிழ் சினிமாவோட நடிப்பு அரக்கனா தனுஷ் வலம் வந்துட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கிஸ்ஸிங் சீன் வச்சாலும் பரவாயில்ல, எவ்வளோ கிளாமராக வேணால் காட்டிக்குங்க, தனுஷ் கூட நடித்தா மட்டும் போதும் அப்படின்னு பல ஹீரோயின்ஸ் இன்னைக்கு தனுஷ்காக க்யூவில் நின்றுட்டுருக்காங்க. ஸோ இதுதான் தனுஷோட வெற்றி அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இந்த வரிசையில் நம்ம கடைசியாக பார்க்க போகிறது நம்ம சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயனை பற்றி சொல்லணும்னா விஜய் டிவியில் ஹேங்கராக வந்து அது மூலயமா தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுத்தவர். இனிஷியல் ஸ்டேஜில் சிவகார்த்திகேயனை எல்லாருமே காமெடியனாக தான் பார்த்துருக்காங்க. ஆனால் தனுஷ் மட்டும்தான் அவரை வேறு ஆங்கிளில் பார்த்தாரு. இந்த பையனுக்கு உண்மையாகவே டேலண்ட் இருக்குது, இவனை லைட்டாக வளர்த்து விட்டா போதும் பெரிய ஆளாயிடுவான் அப்படின்னு தனுஷ் அன்னைக்கே கணிச்சிருக்காரு. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் என்னதான் சிவகார்த்திகேயன் காக்கி சட்டை, எதிர்நீச்சல்னு தொடர் வெற்றி படங்களில் நடித்தாலும் அவர் கூட முன்னணி நடிகைகள்லாம் நடிக்கிறதுக்கு தயங்கியிருக்காங்க. எஸ்கேனா வேணாம் அப்படின்னும் மறுத்துட்டு வந்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு ரேஞ்சுக்கு சிவகார்த்திகேயன் வேறு லெவல் எங்கேயோ போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். முக்காவாசி தமிழ் சினிமாவில் இருக்க முன்னணி நடிகைகள் கூடலாம் நடிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இளம் நடிகைகள்லாம் சிவகார்த்திகேயன் கூட நடிக்கிறதுக்கு போட்டி போட்டுட்டு இருக்காங்க. என்றைக்கே அவர் துப்பாக்கியை கையில் வாங்கினாரோ அன்றைக்கே தமிழ் சினிமாவோட எதிர்காலமாகவே மாறிட்டார் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.